உயிர் எழுத்துக்கள் 12. ஆ அகல்விளக்கு. ஆ க இல் வி ள இக் கு அகல்விளக்கு. ஆ ஆந்தை. ஆ இந் தை ஆந்தை. இ இந்தியா. இ இந் தி யா இந்தியா. ஈ ஈகை. ஈ கை ஈகை. உ உரையாடல். உ ரை யா ட இல் உரையாடல். ஊ ஊதா. ஊ தா ஊதா. ஏ எலுமிச்சை. ஏ லு மி இச் சை எலுமிச்சை. ஏ ஏடு. ஏ டு ஏடு. ஐ ஐம்பொன். ஐ இம் பொ இன் ஐம்பொன். ஓ ஒட்டகச்சிவிங்கி. ஓ இட் ட க இச் சி வி இங் கி ஒட்டகச்சிவிங்கி. ஓ ஓகை. ஓ கை ஓகை. ஔ ஔதசியம். ஔ த சி ய இம் ஔதசியம். ஆய்த எழுத்து 1. அக் எஃகுவாள். ஏ அக் கு வா இல் எஃகுவாள். உயிர் எழுத்துக்கள் 12. ஆ அகல்விளக்கு. ஆ க இல் வி ள இக் கு அகல்விளக்கு.
ஆ ஆந்தை. ஆ இந் தை ஆந்தை. இ இந்தியா. இ இந் தி யா இந்தியா. ஈ ஈகை. ஈ கை ஈகை. உ உரையாடல். உ ரை யா ட இல் உரையாடல். ஊ ஊதா. ஊ தா ஊதா. ஏ எலுமிச்சை. ஏ லு மி இச் சை எலுமிச்சை. ஏ ஏடு. ஏ டு ஏடு. ஐ ஐம்பொன். ஐ இம் பொ இன் ஐம்பொன். ஓ ஒட்டகச்சிவிங்கி. ஓ இட் ட க இச் சி வி இங் கி ஒட்டகச்சிவிங்கி. ஓ ஓகை. ஓ கை ஓகை. ஔ ஔதசியம். ஔ த சி ய இம் ஔதசியம். ஆய்த எழுத்து 1. அக் எஃகுவாள். ஏ அக் கு வா இல் எஃகுவாள். உயிர் எழுத்துக்கள் 12. ஆ அகல்விளக்கு. ஆ க இல் வி ள இக் கு அகல்விளக்கு. ஆ ஆந்தை. ஆ இந் தை ஆந்தை.
ஈ இந்தியா. ஈ இந் தி யா இந்தியா. ஈ ஈகை. ஈ கை ஈகை. உ உரையாடல். உ ரை யா ட இல் உரையாடல். ஊ ஊதா. ஊ தா ஊதா. ஏ எலுமிச்சை. ஏ லு மி இச் சை எலுமிச்சை. ஏ ஏடு. ஏ டு ஏடு. ஐ ஐம்பொன். ஐ இம் பொ இன் ஐம்பொன். ஓ ஒட்டகச்சிவிங்கி. ஓ இட் ட க இச் சி வி இங் கி ஒட்டகச்சிவிங்கி. ஓ ஓகை. ஓ கை ஓகை. ஔ ஔதசியம். ஔ த சி ய இம் ஔதசியம். ஆயுத எழுத்து 1. அக் எகுவால். ஏ அக் கு வா இல் எகுவால்.
Thanks for watching.